Tiruvannamalai மாவட்டத்தில் வடக்கு மண்டல வாக்குச்சாவடி முகவர்கள் பயிற்சி கூட்டம் ஜூலை பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ள நிலையில் விழா நடைபெறும் இடம் மற்றும் அரங்கு அமைக்கும் பணிகள் குறித்து திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பொதுப்பணி அமைச்சருமான எ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். இந்த ஆய்வின் போது சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர். திருவண்ணாமலை தெற்கு வடக்கு மாவட்ட திமுக செயற்குழு கூட்டம் தெற்கு மாவட்ட திமுக அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கழக உயர்நிலை செயல்திட்டக் குழு உறுப்பினரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருமான எ வ வேலு அவர்கள் தீர்மானங்களை விளக்கி சிறப்புரையாற்றினார். அதில் ஜூலை பதிமூன்றாம் தேதி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு அரசு மற்றும் கழக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வருகை தரும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு மாவட்டத்தின் எல்லையில் எழுச்சியான வரவேற்பு அளிப்பது குறித்தும் அரசு பணி பதவி உயர்வில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் அரசாணை பிறப்பித்த மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் கடந்த நான்கரை ஆண்டுகால ஆட்சியில் மக்களுக்கு தேவையான எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்துள்ள முதலமைச்சர் இதுவரை கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்களும் பயன்பெறும் வகையில் சில நிபந்தனைகளை தளர்த்தி அனைத்து தாய்மார்களுக்கும் கிடைக்கும் வகையில் திருத்தம் கொண்டு வந்துள்ளார் என்றும் தெரிவித்தார். அதோடு மட்டுமின்றி முதலமைச்சருக்கு பெண்களிடம் அதிக வரவேற்பு உள்ளதாகவும் கூறினார்.
தாய் வீட்டு சீதனத்தை போல அன்பு சகோதரர்களுக்கு மாதா மாதம் கொடுக்கிற அண்ணன் கலைஞர் பெயரில் இருக்கிற ஆயிரம் ரூபாய், அது கூட தொடர்ந்து சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பேசுகிற பொழுது நம்முடைய கட்சித் தலைவர்கள் முதலமைச்சர் சந்திக்கிற பொழுதெல்லாம் சொல்லி அந்த அடிப்படையில் இன்றைக்கு முதலமைச்சர் அதையும் சொல்லிவிட்டார். சில சலுகைகளை தளர்த்தி, ஏற்கனவே இருக்கிற கண்டிஷன் வந்து கொஞ்சம் தளர்த்தி இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம் என்று முதலமைச்சர் முடிவு செய்து விட்டார். ஆனால் அதற்கு விரைவாக அரசின் சார்பாக ஆணையிடப்பட்டு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மனுக்களை பெற இருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். நான் முதலமைச்சரிடத்தில் வேனில் சொன்னேன், அரசியல் கட்சி தலைவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திலே பொருளாளராக இருந்து பரங்கிமலையிலே உதயசூரியனிலே வென்ற மக்கள் திலகம் எம்ஜிஆருக்கு பெண்கள் மீது ஒரு ஈடுபாடு உண்டு. அதே போன்று பெண்களும் அவர் மீது ஒரு ஈடுபாடு உண்டு.
ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா கவர்ச்சி இருந்தது. ஆனால் தொண்டின் மூலமாக மட்டும் இன்றைக்கு பெண்களை ஒரு ஈர்ப்பு சக்தியாக இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஈர்த்திருக்கிறார். அதை விடப்படி ஒரு அதிகமாக சொன்னேன், அண்ணே மக்கள் தலைவர் எம்ஜிஆரே விஞ்சிட்டீங்க, இன்றைக்கு அன்பு சகோதரர்கள் பாசம் உங்கள் மீது அதிகமாக இருக்கிறது என்று நான் குறிப்பிட்டேன்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள எட்டு தொகுதிகளிலும் அதிக வாக்கு வித்தியாசத்தில் திமுக வென்றெடுக்க வேண்டும் என்று கூறிய அமைச்சர், நிர்வாகிகள் அதிக உறுப்பினர்களை கழகத்தில் சேர்க்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு பிச்சாண்டி, திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தரணிவேந்தன், மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் ஏ வ வே கம்பன், நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, சட்டமன்ற உறுப்பினர்கள் மூப்பேகிரி, பேசூதி சரவணன், அம்பேத்குமார், ஜோதி உள்ளிட்ட கழக மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் திறப்பு விழாவிற்கு வருகை தந்த பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களுக்கு மேளதாளங்கள் முழங்க உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிதாக கட்டப்பட்ட ஆறு கூடுதல் வகுப்பறைகள் மற்றும் நெடுஞ்சாலைத்துறை தரக்கட்டுப்பாட்டு ஆய்வக கட்டடங்களை பொதுப்பணிகள் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் திறந்து வைத்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டார். தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் காட்டாம்பூண்டி ஊராட்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூபாய் நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி ஒன்று ஆறு லட்சத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ஆறு வகுப்பறைகளையும் திறந்து வைத்து பார்வையிட்ட அமைச்சர் மரக்கன்றுகளை நட்டு பொதுமக்கள் மற்றும் திமுக நிர்வாகிகளுக்கு இனிப்புகளை வழங்கினார். திருவண்ணாமலையை அடுத்த வாணியந்தாங்கல் பகுதியில் நடைபெறவுள்ள பி எல் ஏ டூ பாக முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்ள உள்ள நிலையில் விழா முன்னேற்பாட்டு பணிகளை மாண்புமிகு பொதுப்பணி அமைச்சர் எ வ வேலு அவர்கள் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.
அப்போது பல்வேறு தொகுதிகளில் இருந்து வருகை தரவுள்ள பாக முகவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் உள்ளிட்ட ஆலோசனைகளை அமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, tiruvannamalai நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை, திமுக மருத்துவர் அணி துணைத் தலைவர் டாக்டர் ஏவாவே கம்பன், மாநில பொறியாளர் அணியை சார்ந்த எஸ் கே பி கருணாநிதி உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர். ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வையொட்டி செய்தியாளர்களை சந்தித்த மாண்புமிகு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள், தமிழ்நாட்டு மக்களை காத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் அடிப்படையில்தான் ஓரணியில் தமிழ்நாடு என்ற முன்னெடுப்பை கழகத் தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் செயல்படுத்தி உள்ளதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழர்கள்தான் முதல் முதலாக இரும்பை பயன்படுத்தினார்கள் என்று கீழடி ஆய்வுகள் தெரிவிக்கின்ற நிலையில் அகழ்வாராய்ச்சி முடிவுகளை வெளிப்படுத்த ஒன்றிய அரசு தயக்கம் காட்டி வருவதாகவும், அந்த ஆராய்ச்சி முடிவுகளை வெளிக்கொண்டு வந்தால் இந்தியாவிலேயே மூத்த குடி தமிழர்கள்தான் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டியிருக்கும் என்பதால் ஒன்றிய பாஜக அரசு காலம் தாழ்த்தி வருவதாகவும் தெரிவித்தார். மேலும் தமிழை ஏன் அலுவல் மொழியாக மாற்றவில்லை என்று கேள்வி எழுப்பிய அமைச்சர், ஹிந்தியை புகுத்தும் நோக்கோடு பாஜக செயல்பட்டு வருவதாகவும் தெரிவித்தார். உலகத்தில் மொழிக்காக உயிரையே மாய்த்து கொண்ட வரலாறு தமிழர்களுக்கு மட்டுமே உள்ளதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டில் நமக்கு இருக்கிற நிலைமை என்னவென்று சொன்னால், மொழியை காப்பாற்ற வேண்டிய நிலைமை, மானத்தை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலைமை, மண்ணை காப்பாற்ற வேண்டிய ஒரு நிலையில நாம் இருக்கிறோம். இது பொதுவானது, ஏதோ அரசியல் கட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை மட்டும் அல்ல, தமிழ்நாட்டில் பிறந்த ஒத்த தமிழனுக்கு இந்த இதை காப்பாற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. ஆனால் தான் தமிழ்நாட்டு மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் அமைச்சராக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினரெல்லாம் அழைத்து தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு உருவாக்க வேண்டும், தமிழர்களை அத்தனை பேர் நாம் ஒன்றிணைக்க வேண்டும், இது அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த நிலைகள் நாம் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற அடிப்படையில் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
மேலும் தன்னுடைய இருப்பை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காகத்தான் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட வாரியாக பயணங்களை மேற்கொள்ள உள்ளதாகவும் விமர்சித்த அமைச்சர், மின்கட்டண உயர்வு பற்றி அன்புமணி ராமதாஸ் தவறான பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார்.
நான் ஒரு வரியில் அதை பற்றி நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கு வடவர் படையெடுப்பு என்ற பெயரில் வடபகுதியில் ஆண்டு கொண்டிருக்கிற பிஜேபி பாரதிய ஜனதா என்கிற ஒரு அரசியல் இயக்கம், திராவிட இயக்கம் நிரம்பியிருக்கிற தமிழ்நாட்டிலே எப்படியாவது தன்னுடைய இயக்கத்தை வளர்ப்பதற்கு அதற்கு ஒரு ஊன்றுகோல் தேவை, அதற்கு பொருத்தமானவர்கள் அதிமுக தான் என்று ஒரு முடிவு செய்து இந்த அதிமுகவை மூலமாக இன்றைக்கு நாங்கள் கூட்டணி அமைக்கிறோம், அதன் மூலமாக ஆட்சியை அமைக்கிறோம் என்ற நிலைப்பாடோடு அவர்கள் வருகிறார்கள். அதற்கு நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அருமை சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரையாகிவிட்டார்கள் என்கிற வருத்தம் எங்களுக்கு ஒரு பக்கத்தில் இருந்தாலும் கூட, அந்த வர இருக்கிற அந்த வட வெள்ளத்தில் இவர் சிக்கி கொண்டார் என்பதை அவர் உணர்கிற காரணத்தினால் எங்கே நாம் இருக்கிறோம் தெரியாமல் போய்விடுமோ, அப்பப்போ நம்ம அடையாளம் காட்டலாமே என்று தன்னை அடையாளம் காட்டிக் கொள்வதற்காகத்தான் இந்த சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாரே ஒழிய, அதில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதால் இந்த தமிழ்நாட்டுக்கோ தமிழ்நாட்டு மக்களுக்கோ எந்தவித பலனும் அளிக்காது. தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு, இன்னும் சொல்ல போனால் திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு வன்னிய பெருமக்கள் இருக்கிற இடம் அரசியல் கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் ஊரறிஞ்ச விஷயம். இதை சொல்வதன் மூலமாக யாராவது ரெண்டு பேரும் கிடைக்க மாட்டாங்கன்னு ஒரு பெரிய ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லிட்டு போனார். அவருக்கு எப்பவுமே இதை அபாண்டமான பொய் சொல்லி ஒரு வாடிக்கை. அதனால் அவருடைய பேச்சை நான் எப்போயும் பொருட்படுத்துவதில்லை.
அமைச்சரின் இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது வடக்கு மாவட்ட செயலாளர் தரணிவேந்தன் எம்பி, கழக மாநில மருத்துவர் அணி துணைத் தலைவர் ஏவாவே கம்பன், தலைமை செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீதரன், மாவட்ட பொருளாளர் பன்னீர்செல்வம், மாவட்ட துணை செயலாளர் பிரியா விஜயரங்கன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். வேலூர் மத்திய மாவட்ட திமுக சார்பில் ஓரணியில் தமிழ்நாடு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள், ஒரு நாட்டிற்கு மொழிதான் முக்கியம், மொழிதான் பண்பாட்டின் அடையாளம் என்று கூறியவர் சோவியத் யூனியன் ஸ்டாலின் என்றும், அதற்காக அவரை ரஷ்ய நாடே இரும்பு மனிதன் என்று அழைத்ததாகவும் தெரிவித்தார். அதேபோல் தமிழ் மொழியை காப்பாற்றிக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதன் என்றும் பேசினார்.
ஒரு முறை சோவியத்தை ஆண்ட ஸ்டாலின் ஒன்றை சொன்னார், ஒரு நாட்டுக்கு மொழிதான் முக்கியம், மொழிதான் பண்பாட்டினுடைய அடையாளம் சொன்னது சோவியத்தினுடைய ஸ்டாலின். அவன் சொன்னான், ஒரு நாட்டுக்கு மொழிதான் அடையாளம், மொழியினுடைய அடையாளம் தான் பண்பாடு. பண்பாடு இல்லை என்று சொன்னால் காட்டுமிராண்டியாக மனிதன் மாறிவிடுவான். மொழி இல்லை என்று சொன்னால் ஒருவரும் பேச முடியாது. ஆனால் மொழியும் பண்பாடும் அவசியம் என்று சொன்ன ஸ்டாலினை ரஷ்ய நாட்டு மக்கள் சொன்னார்கள், இரும்பு மனிதன் ஸ்டாலின் என்று சொன்னார். இந்த மொழியை காப்பாற்றுகின்ற மு க ஸ்டாலின் இந்த தமிழ்நாட்டுடைய இரும்பு மனிதன்.
ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பை தலைவர் கொடுத்தது தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம் ஓரணியில்தான் இருக்கின்றோம் என்பது கேட்க வேண்டியவர்களுக்கு கேட்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அமைச்சர், தலைவரின் எண்ணத்தை ஈடேற்றுவதற்காக வேலூர் மாவட்டத்தில் உள்ள நகர ஒன்றிய கழக செயலாளர்கள் வீடு வீடாக சென்று புதிய உறுப்பினர்களை இயக்கத்தில் சேர்ப்பது மட்டுமல்லாமல் திமுக ஆட்சியின் சாதனைகளையும் கூற வேண்டுமென தெரிவித்தார்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய ஆணை ஏற்று பயன்பெறாத குடும்பம் தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், குடும்ப அட்டை பெற்றிருக்கிற குடும்பங்கள் ஏறத்தாழ ரெண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது சொன்னால் அத்தனை குடும்பங்களும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் பயன் பெற்றிருப்பார்கள்.
ஒரு வீட்டிலே போய் கேளுங்கள், புதுமை பெண் திட்டம் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறதா? ஆமாம் என்று சொல்வார்கள். அது இல்லை என்று சொன்னால் தமிழ் புதல்வன் திட்டம் வந்திருக்கிறதா என்று கேளுங்கள், ஆமாம் என்று சொல்வார்கள். நான் முதல்வர் திட்டம் மூலமாக உங்க வீட்டு பிள்ளை படிகளுக்கு போயிருக்கிறாரா? ஆமாம் என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் கூட இல்லை என்று சொன்னாலும் கூட ஒன்று மட்டும் சொல்லுவார்கள், நான் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்கிறானே, பொங்கல் வரிசை ஆண்டுக்கு ஒரு முறை தைத்திருநாள் பொங்கல் திருநாளுக்கு அம்மா விட்டு சீதனம் என்று வைக்கிறார்களே, அது ஆண்டுக்கு ஒரு முறைதான். ஆனால் தமிழ்நாட்டிலே எங்களுக்கெல்லாம் அண்ணனாக இருந்து தாய் வீட்டு சீதனமாக கலைஞர் திருப்பதியிலே ஒரு ஒரு இல்லத்திற்கும் தாய்மார்களுக்கு ஆயிரம் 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 இல்லை என்று சொல்ல முடியாது. ஆக அரசின் சார்பாக அந்த குடும்பத்திலே ஏதாவது ஒரு பலன் இருக்கத்தான் செய்யும், யாரும் மறுத்துவிட முடியாது. அதை நினைவூட்டுவதுதான் இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இந்த தாரக மந்திரத்தோடு தம்பிமார்கள் புறப்பட இருக்கிறார்கள்.
தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க சாதி, மதம், அரசியல் கடந்து ஓரணியில் தமிழ்நாடு என்ற இயக்கத்தை சென்னை ஆழ்வார்பேட்டையில் இருந்து கழக தலைவரும் மாண்புமிகு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்கள் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட அண்ணாநகர் நூற்று ஐம்பத்தோராவது வாக்குச்சாவடியில் ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வை திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சருமான எ வ வேலு அவர்கள் துவக்கி வைத்தார். அப்போது இளம் தலைமுறை வாக்காளர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோரை கழகத்தில் உறுப்பினராக இணைத்தார். இதேபோல் திருவண்ணாமலை சட்டமன்ற தொகுதி சே கூடலூர் ஊராட்சியில் அமைச்சர் அவர்களின் சொந்த வாக்குச்சாவடியிலும் மற்றும் மீனாட்சி திரையரங்கம் நூற்றி எட்டாவது வாக்குச்சாவடியிலும் ஓரணியில் தமிழ்நாடு நிகழ்வை துவக்கி வைத்து கழக அரசின் சாதனைகளையும் ஒன்றிய அரசின் மாற்றான் தாய் மனப்பான்மையும் மக்களுக்கு எடுத்துரைத்து முதல்வரின் தலைமையில் ஓரணியில் திரள வேண்டிய அவசியத்தையும் தெரிவித்து இளம் தலைமுறை வாக்காளர்கள், பொதுமக்கள் என்று ஏராளமானோரை அமைச்சர் அவர்கள் கழகத்தில் உறுப்பினர்களாக இணைத்தார்.
தொடர்ந்து கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதி மங்களம் ஊராட்சி, போலூர் சட்டமன்ற தொகுதி சேத்பட் ஒன்றியம் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை முகாமை பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்கள் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வின் போது கழக மருத்துவர் அணி துணைத் தலைவரும் போலூர் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளருமான ஏ வ வே கம்பன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் திரளானோர் உடனிருந்தனர். சென்னை தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறையின் சார்பில் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற புதிய திட்டத்தை தொடங்கி வைத்து ஐந்து பயனாளிகளுக்கு காய்கறி விதை தொகுப்புகள், பழச்செடி தொகுப்புகள் மற்றும் பயறு வகை தொகுப்புகளை வழங்கினார். மேலும் வேளாண் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் உள்ளிட்ட வேளாண் அலுவலக கட்டிடங்களையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோடு வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வமும் பங்கேற்ற நிலையில் பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் உடனிருந்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்னிலையில் தமிழ்நாடு கடல்சார் வாரியம் மற்றும் Mahathi Cuddalore port and maritime private limited நிறுவனத்திற்கும் இடையே கடலூர் துறைமுகத்தை இயக்கும் வகையிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த நிகழ்வின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் எ வ வேலு அவர்களும் பங்கேற்றார். அப்போது தலைமைச் செயலாளர் முருகானந்தம் மற்றும் துறை செயலாளர் செல்வராஜ் உள்ளிட்ட துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.